ஃப்ரெண்ட்ஸ், மதிப்பு காண்க பார்க்க போகிறோம். மூணு எக்ஸ் பை ஏழு இன்ட்டு ரெண்டு ஒய் பை அஞ்சு ஈக்குவல் டு பத்து எனில் எக்ஸ் ஒய்யின் மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா பெருக்கலாக இருக்குன்னு நினச்சிக்கிற கூடாது. இது வந்து ஒரு கலப்பு பின்னமாக இருக்குது. கலப்பு பின்னத்துக்கு மேலே பகுதியில் தொகுதியில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் கொடுத்துருக்காங்க, பகுதியில் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு எண் வந்து கலப்பு பின்னமாக இருந்துச்சுன்னா இப்படி தானே இருக்கும். கலப்பு பின்னமாக இருந்துச்சுன்னா கீழே இந்த ஒன் இந்த சைடில் கலப்பு பின்னத்தில் இருக்கிறத இங்கே பெருக்கி இதை கூட்டுவோம். அப்போ ஒன்றை ரெண்டால் பெருக்கணும்னா ரெண்டு ப்ளஸ் ஒன்றை கூட்டி அதை மேலே போடுவோம். பை கீழே பகுதியில் என்ன இருக்கோ அதை கீழே போட்டுருவோம். மேலே என்னவாகும், மூணு பை ரெண்டுன்னு மாறும். இந்த கலப்பு பின்னம் பின்னமாக மாறும்போது மூணு பை ரெண்டுன்னு மாறுது. எப்படி மாறுது? இந்த நம்பரை இதால் பெருக்கி இதை கூட்டணும். இந்த நம்பரை இதால் பெருக்கி இதை கூட்டணும். அதே மாதிரி நம்ம இங்கே செய்ய போகிறோம். மூணு எக்ஸ் பை ஏழு ப்ளஸ் ரெ இன்ட்டு இன்ட்டு ரெண்டு ஒய் பை அஞ்சு ஈக்குவல் டு பத்துன்னு கொடுத்துட்டாங்க. இதை கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றுறோம். ஏழு மூணா இருபத்தி ஒன்று, மேலே இருக்கிறத என்ன செய்யணும், கூட்டணும். ப்ளஸ் இப்போ பெருக்கலாக இருக்கனால ப்ராக்கெட் யூஸ் பண்ணிக்கிடுவோம். ஐ ரெண்டா பத்து, மேலே இருக்க நம்பரை பத்தோட கூட்டணும். கூட்டணும்னா என்ன கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா பத்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பத்து, சாரி இங்கே என்ன செய்யணும், பின்னம் மூணு ஏழா இருபத்தி ஒன்று ப்ளஸ் அஞ்சு சி ப்ளஸ் எக்ஸு பை இந்த கீழே இருக்க பகுதியை வந்து நம்ம கீழே போட்டுறணும். அதே மாதிரி இங்கேயும் ஐ ரெண்டா பத்து ப்ளஸ் ஒய் கீழே இருக்கிறத வந்து பகுதியை போட்டுறணும். இப்படி தானே பின்னமாக மாற்றுவோம். ஒரு கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றுறோம். கீழே பெருக்கலாக இருக்குது, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு பெருக்கலாக இருக்குது. இந்த ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு பெருக்கலாக இருக்கும்போது வகுத்தல்ல கீழே வந்து பெருக்கலாக ஆக்கிறோம். வகுத்தல்ல இங்கே பெருக்கலாக இருக்கனால கீழே ரெண்டையும் பெருக்கி ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு, அந்த பெருக்கல் இங்கே போகும்போது என்னவாகும், பெருக்கலாக போகும். ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு போகும். அப்போ இருபத்தி ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பெருக்கலாக இருக்குது, பத்து ப்ளஸ் ஒய் கீழே இருக்கிறது பெருக்கலாக இருக்கனால ஏழு அஞ்சையும் முப்பத்தி அஞ்சையும் பெருக்கிறோம். இங்கே பத்தை பெருக்கும் போது என்னவாயிரும், முப்ப முந்நூற்றி ஐம்பதுன்னு ஆயிரும். முந்நூற்றி ஐம்பது நம்மளுக்கு இருபத்தி ஒன்று ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு பத்து ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு முந்நூற்றி ஐம்பதுன்னு கிடச்சிருது. இப்போ நம்ம ஆப்ஷனை வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஆப்ஷனில் என்ன இருக்குது, ஏ ஆப்ஷனில் மூணு கமா நாலுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு இருபத்தி ஒன்று ப்ளஸ் எக்ஸ், இருபத்தி ஒன்றை மூணால் பெரு மூணா கூட்டிக்கணும். இருபத்தொன்னோட மூணு கூட்டினோம்னா இருபத்தி நாலு. பத்து ப்ளஸ் ஒய் வந்து நாலு, பதினாலு. ரெண் இதை இருபத்தி ஒன்னோட மூணை கூட்டிக்கிறோம், பத்தோட நாலை கூட்டிக்கிறோம், ரெண்டையும் பெருக்கிறோம், நானாங்க பதினாறு. லாஸ்ட் டேர்ம் வந்து எனக்கு ஆறுன்னு கிடைக்குது. இங்கே வந்து என்ன இருக்குது? ஜீரோ இருக்குது. அப்போ இது ஏ ஆப்ஷன் வராது. அதுக்கடுத்து பி ஆப்ஷனை பார்க்குறோம். இருபத்தி ஒன்னோட அஞ்சை கூட்டினோம்னா இருபத்தி ஆறு, பத்தோட ஏழை கூட்டினோம்னா பதினேழு, ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, கடைசியில் ரெண்டுன்னு வருது. இங்கே எனக்கு ஜீரோ தான் கிடைக்கணும். அப்போ பி ஆப்ஷன் வராது. அதுக்கடுத்து வந்து நாலு மூணு, இருபத்தி ஒன்னோட நாலை கூட்டினோம்னா இருபத்தி அஞ்சு, பத்தோட மூணு கூட்டினோம்னா பதிமூணு, ஐ மூணா பதினஞ்சு, கடைசி டேர்ம் வந்து அஞ்சுன்னு வரணும். எனக்கு ஜி ஜீரோன்னு வரணும், அஞ்சுன்னு வந்திருக்கனால சி ஆப்ஷன் வராது. அடுத்து டி ஆப்ஷனை பார்ப்போம். நாலு கமா நாலு, இருபத்தி ஒன்னோட நாலை கூட்டினோம்னா இருபத்தி அஞ்சு, பத்தோட நாலை கூட்டினோம்னா பதினாலு, ஐநாங்கு இருபது, ஜீரோ மீத ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, எட்டு ரெண்டும் கடைசி டேர்ம் வந்து ஜீரோ வருது. அப்போ இது கன்ஃபார்மாக வரும், நம்ம போட்டு பார்த்துடலாம். ஐநாங்கு இருபது, ஜீரோ மீத ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, எட்டு ரெண்டும் பத்து, அஞ்சு இருபத்தி அஞ்சு, ஜீரோ அஞ்சு மூணு, முந்நூற்றி ஐம்பது வந்துருச்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன போட்டோம்? நாலுன்னு போட்டோம். ஒய்யோட வேல்யூ என்ன போட்டோம்? நாலுன்னு போட்டோம். நாலு கமா நாலு, X comma Y equal to நாலு கமா நாலு, D option. Okay friends, thank you friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். All the best.